நெடியோன் வணக்கம். இன்று நாம் விருதுநகரில் இருக்கும் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோவிலை சிவன் கோவிலை தான் காண சென்று கொண்டிருக்கின்றோம். பொதுவாக விருதுநகரில் இவ்வாறு ஒரு சிவன் கோவில் இருப்பது பலருக்கும் தெரியாது. ஏன் விருதுநகரில் உள்ள பலருக்கும் கூட தெளிவாக அதன் வரலாறு எக்காலத்தில் கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது என்பதை பற்றி, இவ்வளவு பழமையானதா என்பதை பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. விருதுநகர் என்றாலே மாரியம்மன் கோவில், அதே போன்று முருகன் கோவில், வெயில் உகந்த அம்மன் கோவில் ஆகிய மூன்று கோவில்கள் தான் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இங்கு ஒரு சிவன் கோவில் மிக பழமையானது. இந்த ஊரே மிக பழமையான ஒரு ஊர் தான். அதாவது பாவாலி, அதே போன்று செங்குன்றபுரம், அதுக்கடுத்து பழங்காநத்தம், இடையே விருதுநகரும் பழமையான ஊர் தான். கௌசிகா ஆற்றின் கரையில் அமைந்திருப்பதால் இது மிக பழமையான ஒரு வரலாற்றையும் நாகரிகத்தையும் போன்றதாக கொண்டதாக காணப்படுகின்றது. இங்கு ஒரு சிவன் கோவில் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கின்றது. முன்பு இந்த கோவில் அதாவது அல்லம்பட்டி பகுதியில் கட்டப்பட்டிருந்ததாகவும் அதன் பிறகு அந்த கோவிலானது அங்கிருந்து எடுத்து வரப்பட்டு இங்கு கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதை பற்றிய மேலதிக ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. நமக்கு தெரியவில்லை எப்படி என்று. இப்பொழுது வெயில் உகந்தம்மன் கோவிலுக்கு முன்பாகத்தான் இருக்கின்றோம். அதாவது பழைய பஸ் ஸ்டாண்ட், பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகே வெயில் உகந்தம்மன் கோவில் இருக்கின்றது. அங்குதான் பொட்டல் என்ற ஒரு மைதானம் காணப்படுகின்றது. அந்த மைதானத்தில் முருகன் கோவில், அதே போன்று மாரியம்மன் கோவில்களும் அனைத்துமே அந்த இடத்தில் தான் அமைந்துள்ளன. அந்த மைதானத்தின் கிழக்கு பக்கத்தில் மாரியம்மன் கோவில், அதே போன்று தெற்கு பக்கத்தில் முருகன் கோவிலும், மேற்கு பக்கத்தில் வெயில் உகந்த அம்மன் கோவில்களும் காணப்படுகின்றன. இதுதான் இந்த கோவில்கள். இது இவ்வளவு பழமையான கோவில்கள் கிடையாது. கடந்த இருநூறு ஆண்டுகளில் கண்ட விருதுநகரின் வளர்ச்சியின் வாயிலாக விருதுநகரில் குடியேறிய மக்களும் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. ஆனால் விருதுநகரின் பழமையான கோவில் ஒன்று மேலத்தெருவில் காணப்படுகின்றது. அதாவது கௌசிகா ஆற்றின் இந்த ஊரில் ஒரு கிட்டத்தட்ட முன்னூறு மீட்டர் தூரம் கௌசிகா ஆறானது வடக்கிலிருந்து தெற்காக பாய்கின்றது. அப்படி பாயும் இடத்தில் கிழக்கு பக்கமாக இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதன் வாயிலான நுழைவாயில் கிழக்கு பக்கமும் அமைந்துள்ளது. அதே போன்று மேற்கு பக்கத்தில் ஆற்றின் கரையிலும் அமைந்துள்ளது. முன்பு அந்த அந்த இடமானது படித்துறை அமைந்திருந்தது அந்த கோவிலுக்கு. அதே போன்று அந்த படித்துறை ஆற்றில், கௌசிகா ஆற்றில் சென்று கலந்திருக்கின்றது. அந்த இடத்தில் அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கின்றது என்று வெளிப்புற பெரிய மண்டபம் ஒன்று காண, அதாவது சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. முன்பு அந்த சுற்றுச்சுவர் கிடையாது. கடந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இது கட்டப்பட்டதாக தெரிகின்றது. சொக்கநாத சுவாமி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் சொக்கநாத சுவாமி கோவில் அண்மைய காலங்களில் வைக்கப்பட்ட பெயராக இருக்க வேண்டும். பழமையான பேர் என்னவென்று நமக்கு தெரியவில்லை. எனவே இந்த கோவிலில் காணப்படும் கல்வெட்டுகள் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. நான் ஏற்கனவே தெரிவித்தேன் அல்லவா, அந்த சிதிலமடைந்த கோவில் எடுத்து கட்டப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இங்கேயே இந்த கட்டப்பட்டிருக்கும் இடத்திலேயே சிதிலமடைந்த கோவில் அங்கேயே எடுத்து கட்டப்பட்டதா அல்லது வேறு ஒரு இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு இங்கு கட்டப்பட்டதா என்பதை பற்றிய தனியான ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த கோவில் எடுத்து கட்டப்பட்டுள்ளது, மீ மீள் எழுப்பப்பட்டுள்ளது. ஆகவே இந்த கோவில் சரியான கல்வெட்டுகளிலே இருக்கும் கல்வெட்டுகளும் ஒழுங்கான ஒரு அமைப்பில் இல்லை, உடைந்த கல்வெட்டுகள் எடுத்து வைத்து கட்டப்பட்டதாகத்தான் தெரிகின்றது. இந்த கோவில் இன்று மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. அதாவது ஏற்கனவே உள்ள அமைப்பை சுற்றி இரண்டு சுற்றுச்சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. அதை போன்று இந்த கோவிலுக்கு முன்பே தெப்பக்குளம் ஒன்றும் காணப்படுகின்றது. அந்த தெப்பக்குளத்தை என்றும் நீர் இருக்கின்றது. அதே போன்று மிக பழமையான ஆலமரமும் இங்கு காணப்படுகின்றது. இங்கு முக்கியமான பல கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுகின்றன. மாசி சிவன் இரவு திருவிழா கொண்டாடப்படுகின்றது, கந்தசஷ்டி விழா கொண்டாடப்படுகின்றது, தசராவில் பத்தாம் நாள் அம்மன் விழா கொண்டாடப்படுகின்றது. மீனாட்சியம்மன் அதாவது அம்பு விடும் நிகழ்வானது இங்கே மிகப்பெரிய ஒரு விழாவாக இந்த கோவிலுக்காக கொண்டாடப்படுகின்றது. அதே போன்று தினமும் ஐந்து கால் பூசை செய்யப்படுகின்றது. பிரதோஷ விழாக்களும் நடக்கின்றன. மிக முக்கியமாக மதுரையில் பாண்டிய மன்னர்கள் வீழ்ந்த பொழுது ஒருவேளை அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு காலகட்டத்திலிருந்து ஒரு எழுபது ஆண்டு காலம் மதுரையில் பாண்டிய மன்னர்கள் நேரடியாக ஆட்சி செய்யவில்லை. அதே போன்று படையெடுப்புகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஒருவேளை அந்த காலத்தில் இந்த கோவில் இடிக்கப்பட்டதா என்று தெரியவில்லை. ஏனெனில் பாவ அந்த கோவிலும் மீண்டும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த விருதுநகர் கோவிலும் பாவாலி கோவில்களும் ஒரே நேரத்தில் ஒரு காலத்தில் படையெடுப்புகளில் இடிக்கப்பட்டதா அல்லது காலத்தில் சிதிலமடைந்து மீண்டும் கட்டப்பட்டதா என்று தெரியவில்லை. பாவாலி கோவிலை அங்கு உள்ள ஜமீன் பாளையக்காரர்கள் மீண்டும் எடுத்து கட்டியுள்ளார்கள். அதே போன்று இந்த கோவிலை எவர் மீண்டும் எடுத்து கட்டியார்கள் கட்டினார்கள் என்பதை பற்றி எந்த ஒரு தகவல்களும் இந்த கோவில் கல்வெட்டுகளில் வைக்கப்படவில்லை. ஆகவே நாம் அதை பற்றி தெளிவாக எதுவும் தெரிவிக்க இயலாது. இங்கு உள்ள அதாவது ஹாஜி பள்ளிவாசலுக்கு அருகே தான் இந்த கோவில் பின்புறத்தில் தான் அமைந்துள்ளது. கௌசிகாவின் வடகிழக்கு என்று சொல்லலாம் அல்லது கிழக்கு பக்கம் என்று சொல்லலாம். அவ்வாறான ஒரு இடத்தில் அமைந்துள்ளது. சொக்கநாத சுவாமி மீனாட்சி என்று இந்த மீனாட்சி இங்கு உள்ள அம்மையார் மீனாட்சி என்று அழைக்கப்படுகின்ற இறைவி. இந்த கோவிலானது இந்த பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. அதை நான் ஏற்கனவே தெரிவித்தேன். இங்கு உள்ள விழாக்கள், முக்கியமான விழாக்கள் என்னென்ன கொண்டாடப்பட்டு வருகின்றன என்று. அதே போன்று ஆயிரத்தி இருநூறுகள் காலகட்ட கட்டத்தில் தான் இந்த கோவில் எடுத்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஏனெனில் அப்போ கட்டட அமைப்பும் இங்கு உள்ள செவிவெளி கதைகளும் செவிவெளி செய்திகளும் அவ்வாறு தான் தெரிவிக்கின்றன. அதே போன்று பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் அல்லது பதினே பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஒரு தனியான திருப்பணி மகமை ட்ரஸ்ட் ஒன்று துவக்கப்படுகின்றது. அவர்கள் தான் அந்த கோயிலை தற்பொழுதும் நிர்வகித்து வருகிறார்கள். இந்த கோயிலுக்காக அப்பொழுதுதான் இரண்டாவது சுற்றுச்சுவர் மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது படித்துறையும் இருந்திருக்கின்றது. ஆனால் பிற்காலத்தில் படித்துறையில் சாலை அமைக்கப்பட்டு விட்டது. அதாவது மதுரையிலிருந்து திருநெல்வேலி செல்லும் சாலை முன்பு அந்த வழியாக அதை பைபாஸ் என்று சொல்லுவாங்க, சுற்று சாலை அந்த வழியாக சென்றது. இப்பொழுது அது பல கிலோமீ சில கிலோமீட்டர் வெளியே, அதாவது மேற்கு புற புறமாக சென்று விட்டது. இருந்தும் முன்பு அந்த ஆற்றங்கரையில் அந்த சாலை சென்றிருக்கின்றது. ஆகவே படித்துறையை மறைந்து விட்டது என்று சொல்ல சொல்லலாம். இதுதான் அந்த கோவிலின் அமைப்பு மற்றும் வரலாறும். இதை பற்றி மேலதிக தகவல்கள் கிடைத்தால் நான் உங்களுடன் அடுத்து பகிர்ந்து கொள்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்த ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.